குரு வீட்டில் உச்சம் பெற்று ஆராய்ச்சி அறுப்பது ராசிநாதனால் உங்களுக்கு பெரிய அளவு பாதிப்பில்லாமல் லாபத்தையே கொடுக்க போகிறது. ஒரு ஜாக்பாட் என்றே சொல்லலாம், ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். வாழ்க்கை தரத்தை மாற்றி ஆதாயத்தை அதிகப்படுத்தியாக கொடுப்பார். கம்பெனியில் வேலை செய்பவர்களுக்கு அதிக ஊதிய உயர்வு கிடைக்கும். கம்பெனி நடத்தி கொண்டு இருப்பவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். பதவி உயர்வு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் உட்கார வைத்து சுக்கிர பகவான் உச்சம் மற்ற சுக்கிரன் பார்ப்பார். வேலை கிடைக்காது, கண்டிப்பாக ஒரு வேலை கிடைக்கும். திருமணமே ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு மன வாழ்க்கை அமையும், திருமணம் நடக்கும். கணவன் மனைவி பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்ந்து ஒரு உற்சாகத்தையும் ஒரு மன சந்தோஷத்தையும் கண்டிப்பாக உச்சமற்ற சுக்கிரன் கொடுப்பார். பண வரவு பல மடங்கு உயரப்போகிறது. ஜாக்பாட் என்ன சொல்லலாம் உங்களுக்கு. இந்த 4 மாதத்தில் உங்களுக்கு லாட்ரி யோகா கூட இருக்கிறது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு பண வரவு, எதிர்பார்த்த பண வரவு திடீரென்று வந்து சேரும் உங்களுக்கு. வண்டி வாகன யோகம் இருக்கிறது. புது வண்டி வாங்கலாம், கார் வாங்கிறது வாங்க இருக்கிறது. லக்ஸுரியாக நீங்கள் பயணம் மேற்கொள்ள நிறைய வாய்ப்புகள் அந்த 4 மாதம் இருக்கிறது. பழைய கார் இருக்கிற புது கார் வாங்க யோகம் இருக்கிறது. லக்ஸுரி கார்லேயே போவீங்க. வண்டி வாகன யோகம் துளாராசி உச்சமற்ற சுக்கிரனால் நல்லா அனுகூலமாகவும் இருக்கிறது, லாபகரமாகவும் இருக்கிறது. ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். துளாராசி அன்பர்களே, மனதுக்கு ஆறுதலான விஷயங்கள் அனைத்தும் நடக்கப் போகிறது. 2024ஆம் ஆண்டு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ, மனசுக்கு கஷ்டம் நொந்து நூலாக போன நீங்கள், மன வேதனையில் இருந்த நீங்கள், 2025ஆம் ஆண்டிற்கான சுக்கிர பெயர்ச்சி. இந்த ஆண்டில் குரு பகவானும் சனி பகவானும் ராகு பகவானும் கேது பகவான் எல்லாமும் பெயர்ச்சி இந்த வருடத்தில் இருக்கிறது. இருந்தாலும் நம்ம இப்பொழுது பார்ப்பது சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது இந்த ஆண்டில் என்பதை நாம் விரிவாக மேஷம் முதல் மீனராசி வரையில் விரிவாக பார்ப்போம், வாருங்கள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் பெறப்போகிறீர்கள் என்பதை வாருங்கள் விரிவாக பார்ப்போம். உச்சமற்ற சுக்கிரன் உங்கள் துலா ராசிக்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். உடன் ராகு பகவானும் இணைந்திருக்கிறார். இந்த 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் சுக்கிரனாலும் ராகு பகவானாலும் துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன நடக்கப் போகிறது, நன்மை என்ன என்று வாருங்கள் பார்ப்போம். உங்களுக்கு இதுவரையில் இருந்த மன கஷ்டங்கள், மன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். இந்த 4 மாதத்தில் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியமான மன வலிமையை கண்டிப்பாக உச்சமற்ற சுக்கிரன் கொடுப்பார். பண வரவு தாராளமாக இருக்கும். விரயம் செலவும் குறைவாக தான் இருக்கும். தேவையில்லாத வீண் செலவெல்லாம் இதுவரையில் அதிகமாக இருந்தது இல்லையா, அதெல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு உங்களுக்கு துலாம் ராசி அன்பர்கள் கண்டிப்பாக வரும். உங்கள் ராசிக்கு ராசி அதிபதியான சுக்கிரன் குரு வீட்டில் உச்சம் பெற்று ஆராய்ச்சி அறுப்பது ராசிநாதனால் உங்களுக்கு பெரிய அளவு பாதிப்பில்லாமல் லாபத்தையே கொடுக்க போகிறது. ஒரு ஜாக்பாட் என்றே சொல்லலாம், ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். வாழ்க்கை தரத்தை மாற்றி ஆதாயத்தை அதிகப்படியாக கொடுப்பார். கம்பெனியில் வேலை செய்பவர்களுக்கு அதிக ஊதிய உயர்வு கிடைக்கும். கம்பெனி நடத்தி கொண்டு இருப்பவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நகைத்துறையில், ஜவுளித்துறையில், குறிப்பாக ஃபைனான்ஸு, ஆபரணம், ஃபேன்சி ஸ்டோர் இவர்களுக்கெல்லாம் நல்லா அனுகூலமான இந்த 4 மாதங்கள் கண்டிப்பாக ஆதாயத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய தொழில் ஆட்கள் பற்றாக்குறை வந்து நிறைய பேர் ஆட்கள் எடுப்பீர்கள். பெண் ஆட்கள் அதிகமாக வேலை செய்யும் கம்பெனிகளிலும் இடங்களிலும் கடைகளிலும் நல்லா லாபத்தை ஈட்டி கொடுக்கும். மேலும் மேலும் தொழில் நன்றாக வளரும். பெண்களை நீங்கள் அதிகப்படியாக வேலைக்கு எடுக்க சூழ்நிலை உருவாகும். துளாராசி அன்பர்கள் பொதுவாக சுக்கிரன் ஆட்சி பெற்ற உங்களுடைய ராசிநாதன் உச்சத்தில் இருப்பது உங்களுக்கு அதிகப்படியான வர வேண்டிய பணங்கள் ஏதாவது வெளியில் இருந்தாக்கா அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம், இந்த 4 மாதத்தில் வந்து கண்டிப்பாக சேரும். பயனடைவீர்கள். தடைப்பட்டிருந்த பண வர அனைத்தும் விலகப் போகிறது. வெளிநாடு சென்றிருக்கும் உங்களுடைய உறவினர்கள் கண்டிப்பாக இந்த 4 மாதத்தில் வீடு வருவார்கள். ஆதாயத்தோடு வருவார்கள். பணபலத்தோடு வருவார்கள். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து நல்ல விஷயங்களும் சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கும். புதுசாக வீடு வாங்குறவங்க கண்டிப்பாக வீடு வாங்கலாம். நகை வாங்கணும்னு நினச்சிங்க, கண்டிப்பாக நகை வாங்கலாம். ஏன்னாக்கா உங்களுக்கு நகை வாங்கி போட யோகம் கண்டிப்பாக இருக்கிறது. அதே மாதிரி புது துணி வாங்கி போட யோகம் இருக்கிறது.
புதுசாக கட்டின வீட்டை நீங்கள் வாங்குகிற யோகம் இருக்கிறது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு புது வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணி கண்டிப்பாக குடிபோகிறதுக்கான யோகம் துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. பதவி உயர்வு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் உட்கார வைத்து சுக்கிர பகவான் உச்சமற்ற சுக்கிரன் பார்ப்பார். வேலை கிடைக்காது, கண்டிப்பாக ஒரு வேலை கிடைக்கும். திருமணமே ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு மன வாழ்க்கை அமையும், திருமணம் நடக்கும். கணவன் மனைவி பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்ந்து ஒரு உற்சாகத்தையும் ஒரு மன சந்தோஷத்தையும் கண்டிப்பாக உச்சமற்ற சுக்கிரன் கொடுப்பார். இடம் டிரான்ஸ்ஃபருக்காக கேட்டிருப்பார்கள். வெளியூரிலிருந்து கண்டிப்பாக ஒரே இடத்துக்கு கணவன் மனைவி வேறு வேறு இடத்துல இருந்தாலும் ஒரே இடம் மாற்றி கொண்டு வந்து வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது. குழந்தைகளுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்கள், சுக்கிரன் ஆக்டிவ் ஆவார். படிக்கும் பிள்ளைகளுக்கு நோட் புக்கு பேனா பென்சில் வாங்கி கொடுங்கள். கோயிலில் அன்னதானம் செய்யுங்கள். உனக்கு உங்கள் மனசு சந்தோஷப்படையான விஷயங்கள் என்ன இருக்கிறோ அதெல்லாம் நீங்கள் செய்ய செய்ய உங்கள் மனசு சந்தோஷமாகும். சுக்கிரன் ஆக்டிவ் ஆவார். அதிகப்படியான லாபத்தை உங்களுக்கு துளாராசி கண்டிப்பாக கொடுப்பார். எடை போட்டு வியாபாரம் பண்ணும் தொழிலாளிகள், பிஸ்னஸ்மேன்கள் அனைவருக்குமே இந்த 4 மாதம் மிகப்பெரிய மாற்றத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுக்க போகிறது. பண வரவு பல மடங்கு உயரப்போகிறது. ஜாக்பாட் என்ன சொல்லலாம் உங்களுக்கு, இந்த 4 மாதத்தில் உங்களுக்கு லாட்ரி யோகா கூட இருக்கிறது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு பண வரவு, எதிர்பார்த்த பண வரவு திடீரென்று வந்து சேரும் உங்களுக்கு. வண்டி வாகன யோகம் இருக்கிறது, புது வண்டி வாங்கலாம். கார் வாங்குறது யோகம் இருக்கிறது. லக்ஸுரியாக நீங்கள் பயணம் மேற்கொள்ள நிறைய வாய்ப்புகள் அந்த 4 மாதம் இருக்கிறது. வந்தே பாரத் ட்ரெயினோ இல்லை ஃப்ளைட்டோ, ஸோ இதெல்லாம் நீங்கள் பயணம் செய்ய இது இந்த 4 மாதம் ஒரு அனுகூலமான காலமாக இருக்கிறது. இதுவரை ஏரோப்ளானில் போகாத கூட இந்த மாதம் 4 மாதம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல் முறையாக ஏரோப்ளான் பயணம் செல்ல அருமையான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய பெண்களால் உங்களுக்கு ஒரு அனுகூலமான ஆதாயம் கிடைக்கப் போகிறது, லாபம் கிடைக்கப் போகிறது. மனைவியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், இல்லை கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கலாம். யாராலும் உங்களுக்கு ஒரு ஆதாயம் காத்திருக்கிறது. லவர்ஸ்களிடையே ஒரு உற்சாகத்தையும் வேகத்தையும் கொடுக்க போகிறது. லவ் சிலருக்கு சக்ஸஸ் ஆகும். இந்த சுக்கிரனால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். சிலருக்கு புதிய காதல் வர வாய்ப்பு இருக்கிறது. கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லாதவர்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்டும், பாய் ஃப்ரெண்ட் இல்லாதவர்களுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டும் கண்டிப்பாக இந்த 4 மாதம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது.
புதிய ஃபோன் வாங்க வாய்ப்பு இருக்கிறது. புது ஃபோன் யாராவது கிஃப்டாக கொடுப்பாங்க உங்களுக்கு. 4 பேர் உங்களை பாராட்டுவாங்க. ஒரு உயர்ந்த இடத்துல வச்சு அழகு பார்ப்பாங்க, உங்களை அலங்காரம் பண்ணி வச்சு பார்ப்பாங்க. ஸோ உங்களுடைய ஒரு நல்ல மதிப்பு மரியாதை அந்தஸ்து உங்களுக்கு இந்த 4 மாதத்தில் உயரப்போகிறது. கடனே இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுக்க போகிறார். வாழ்க்கை அதாவது ஒரு நகை வாங்கணுங்க ஆசைப்பட்டால் கண்டிப்பாக நகை வாங்குறீங்க. பெண்கள் வந்து வண்டி வாங்கின யோகம் இருக்கிறது. பெண்கள் நினச்ச ஸ்கூட்டி வாங்கலாம், எலக்ட்ரிக் பைக் வாங்கலாம். பழைய கார் இருக்கிற புது கார் வாங்க யோகம் இருக்கிறது. லக்ஸரி கார்லேயே போவீங்க. வண்டி வாகன யோகம் துளாராசி உச்சமற்ற சுக்கிரனால் நல்லா அனுகூலமாகவும் இருக்கிறது, லாபகரமாகவும் இருக்கிறது. ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். துளாராசி அன்பர்களே, மனதுக்கு ஆறுதலான விஷயங்கள் அனைத்தும் நடக்கப் போகிறது. 2024ஆம் ஆண்டு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ, மனசுக்கு கஷ்டம் நொந்து நூலாக போன நீங்கள், மன வேதனையில் இருந்த நீங்கள் ஒரு தெம்பாக உற்சாகமாக மனசுக்கு ஆறுதலான விஷயங்கள் நிறைய நடக்கப் போகிறது. நீங்கள் இதுவரையில் இல்லாத எதிர்பார்க்காத திருப்பு முனையாக துளாராசி அன்பர்களுக்கு வரப்போகிறது. கண்டிப்பாக நீங்கள் இந்த சுக்கிர பயிற்சி, உச்சபட்ட சுக்கிர பயிற்சி 4 மாதங்கள் உங்களுக்கு வாழ்க்கை தரத்தை மாற்றி நடக்காத நல்ல நல்ல விஷயங்கள் என்னென்ன தடைப்பட்டு இருந்தது போன வருடம் அது எல்லாமே விலகி இப்போ நல்ல இடத்துல நல்ல பொசிஷனில் உங்களை அமர வைக்கப் போகிறது. வேலை கிடைக்காத இளைஞருக்கும் கண்டிப்பாக ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி பெண்கள் எதிர்பார்த்து கொண்டு இருந்த ஒரு நல்ல உத்தியோகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பதவி உயர்வு உட்கார கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு உச்சமற்ற சுக்கிரனால் 4 மாதத்தில் கண்டிப்பாக நடந்தே தீரும். உங்களுடைய வாழ்க்கை தரத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போக மிக சிறப்பான ஒரு பொன்னான ஒரு காலமாக இது அமையப் போகிறது. ஆன்மீக பயணம், குறிப்பாக அம்மன் வழிபாடு கோயில், அதாவது சோட்டானிக்கரை பகவதியோ, மலையனூர் அம்மா, சமயபுரத்து அம்மா, மேல்மருவத்தூர் அம்மா, இப்படி லாங்கில் இருக்க அம்மன் வழிபாடு ஆன்மீக டூர் ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு லாபகரத்தையும் வெற்றிகரமான ஒரு பயணத்தையும் உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றி கொடுக்கும். நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மனசு சந்தோஷமான செய்தி கண்டிப்பாக உண்டாகும். புத்திர பாக்கியம் பெறுவீர்கள். அம்மான்ற சாணம் பெறப்போயிர்கள், அப்பான்ற சாணம் பெறப்போயிர்கள். பேர் உங்களை பாராட்டுற அளவுக்கு உங்கள் மன சந்தோஷமாக இருக்க போகிறது. அதனால் உங்கள் வாழ்க்கை தரம் முற்றிலுமாக மாறி இந்த 4 மாதத்தில் வாழ்க்கையில் வளமுடனும் நலமுடனும் இருக்க இந்த குலதெய்வ வழிபாடு வழிபட்டு வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.